தமிழகத்தில் ஒரு ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நாமெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் போராடுறதுக்கு அனுமதி கிடையாது. போராடுனா பெண்கள் வந்தால் அவங்கள 6 மணிக்கு மேலே 7 மணி 7:30 மணி வரைக்கும் வச்சுட்டு விடுறது. அதில் உண்மையிலேயே ஒரு பெண் மயக்கம் அடித்து விழுந்தால் அவங்கள காப்பாற்றுறதுக்கு அங்கே கஷ்டப்பட்டு மருத்துவமனையிலேயே சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. அவங்க வந்து டீஹைட்ரேஷனால், தண்ணி பற்றாக்குறையினால வேசோவேகல் அட்டாக்னு சொல்லுவோம், அதில் மயங்கி விழுந்தாங்கன்னு. ஆனால் ட்விட்டரில் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் அவங்க ட்ராமா போட்டாங்க, ட்ராமா போட்டாங்க. ட்ராமா போட்டுலாம் அரசியல் செய்ய வேண்டும் என்பது எங்களுக்கு எந்த கட்டாயமும் கிடையாது. உண்மையிலேயே நேர்மையான அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். டாஸ்மாக் என்பது மக்களுக்கு கெடுதல் தரக்கூடியது. டாஸ்மாக் ஊழல் என்பது தமிழ்நாட்டு பொருளாதாரத்திற்கு சீரழிக்கக்கூடியது. அதனால் அதை எடுத்து நாங்கள் கடுமையாக போராட தான் செய்வோம். நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். அதே மாதிரி அண்ணன் RS Bharathi நேற்று ஏதோ அவங்க தயவுனால நான் வந்து MBBS படித்தேன், எங்கள் அப்பா கோட்டாவில் படித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் வந்து கையெழுத்தே வாங்கக்கூடாது. நாங்கள் மும்மொழி கையெழுத்து வாங்குறதை விட தாய்மொழியில் ஆரம்ப கல்வி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் கையெழுத்து வாங்குகிறோம். நான் கேட்குறேன், என்ன எங்கள் அப்பா கோட்டாவில் வந்தேன் நீங்கள் சொல்கிறீங்களே, உதயநிதி என்ன கோட்டாவில் இன்னைக்கு இருக்கிறாரு? உதயநிதி என்ன கோட்டாவில் இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிறார்? RS Bharathi சொல்றார், 64ல நாங்கள் பிறக்கிற காலத்துலலாம் அவர் உயர்கல்வி படித்து கொண்டேன். அப்போ உங்களுக்கு சில வார்த்தைகள்லாம் நான் பயன்படுத்தலை, நீங்கள் துணை முதலமைச்சராக இருக்கணும்னு உங்களுக்கு ஆசை கிடையாதா? என்ன கோட்டால உதயநிதி வந்தார்? நான் வந்து கஷ்டப்பட்டு படித்து ஒரு டெஸ்ட்லையோ தேர்வுலையோ ஃபெயில் ஆகாமல் அதற்கு மேலே மேல் படிப்பு படித்து அயல் நாட்டில் போய் படிச்சுட்டு வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் எங்களை பார்த்து சொல்கிறீங்க கோட்டாவில் வந்தோம் அப்படின்னு. அப்போ ரிசர்வேஷனில் வர பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களை நீங்கள் அப்படி சொல்கிறீங்களா? இப்போ என்ன நீங்கள் பேசுகிறீங்க? திமுக இல்லைன்னா தமிழ்நாட்டில் யாருமே படிச்சிருக்க முடியாதுன்னா அவரவர்கள் அறிவை நீங்கள் குறைந்து மதிப்பீர்களா? இப்போ உங்கள் கட்சியில் எல்லாரும் படிச்சிட்டிங்களா? நீங்கள் நாங்கள் கேள்வி கேட்கணும் எப்படி வேணாலும் கேள்வி கேட்கலாம். நாங்கள் நாகரிகம் இல்லாமல் அரசியல் செய்ய மாட்டோம்.
மேடம், பன்றியை போல் குட்டி போட்டு வட மாநில மக்கள் அதிகரிப்பதால் தொகுதி மறுசீரமைப்பை மேற்கொள்வது மத்திய அரசு அமைச்சர் தாமோ அன்பரசன் சொல்லியிருக்காரு.
இல்லை, முதல்ல நான் அண்ணன் ஸ்டாலின்ட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன். முதலில் உங்கள் அமைச்சர்களை நாக்கை அடக்கி பேச சொல்லுங்கள். RS Bharathi என்னை பற்றி பேசுறாரு, கோட்டால வந்தவன் சொல்றாரு. அதுவும் என்ன, அது இது எங்க ரெண்டு மாநில உங்களுக்கு பெண்கள்னா அவ்வளோ கேவலமா போச்சு. அப்ப பெண் அரசியல்வாதிகளை ஒரு ஆளுநராக இருந்தாலும் ஒரு கட்சி தலைவராக இருந்தாலும் நீங்க அது இதுன்னு தான் பேசுவீங்க. அப்ப நீங்க பெண்களுக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்குறீங்க? அண்ணன் துரைமுருகன், அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டில், மற்றவங்களை பத்தி கேவலமா பேசுறாரு. இப்படிதான் உங்க தலைவர்கள் எல்லாருமே வாழ்ந்தாங்களா? நாங்க நாகரிகத்தின் கருதி அதற்கு மேல நான் பேசாம இருக்கிறேன். நான் என்ன பேசுறீங்க?
அதே மாதிரி இன்னைக்கு வடநாட்டுக்காரர்கள் அவங்க வந்து பிச்சை எடுக்கிறாங்க, பீடா விற்கிறாங்க. அவர்களும் ஒரு மாநிலத்தை சார்ந்தவர்கள், நம் இந்திய நாட்டின் சகோதர சகோதரர்கள். இன்னைக்கு இந்த தலைப்பை மாறுபடாதீர்கள் என்பதுதான். ஆக ஏன் இப்படி நீங்க உங்க மாநிலத்தை பெருமையா பேசுங்க, இன்னொரு மாநிலத்தையும் குறைச்சு பேசுங்க. அவங்க சகோதர சகோதரர்கள், நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இன்னொரு மாநிலத்துல போய் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க இப்படி பேச ஆரம்பிச்சா என்ன நடக்கும்? இந்த நாட்டுல இந்த மண்ணில் உள்ள தாய் தந்தையர் இன்னொரு மாநிலத்துக்கு தன் குழந்தைங்களை அனுப்பி படிக்க வச்சிட்டு இருக்காங்க, வேலை செய்ய விட்டுட்டு இருக்காங்க. சகோதரத்தோட வாழ பழகுங்க. மறுபடியும் சொல்றேன், தொகுதி மறுசீரமைப்புல தமிழ்நாடு பாதிக்கப்படாதுன்னு சொல்றோம், பாதிக்கப்படும்னு சொல்றாரு முதலமைச்சர். டெய்லி ஒரு ஷூட்டிங் போட்டு டெய்லி இன்னைக்கு காலையில நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்காரு, 8 தொகுதி குறையும், குறையாதுன்னு நாங்க சொல்றோம். மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சரே சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பொய்யை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனது.
மேடம், மக்கள் தொகை அடிப்படையில் வந்து தொகுதி மறுசீரமைப்பு
அதைத்தான் தெளிவுபடுத்திட்டாங்களே, தெளிவுபடுத்தியாச்சுல. எதுனாலும் தமிழ்நாட்டுல பாதிக்கப்படாதுன்னா அப்ப அதை நம்ப வேண்டியதானே. எந்த விதத்துல அவங்க கொண்டு வர்றாங்களோ இல்லையோ, திருப்பி திருப்பி சொல்லியாச்சுல.
அப்ப நாளைக்கு நடத்துற அந்த அனைத்து கட்சி கூட்டம் வந்து எதுவும் இல்லைன்னு சொல்றீங்களா?
மேடம், அதே போல இப்போ மேடம் இப்போ எதிர்கட்சிகள் வந்து எதிர்கட்சியில பேச வந்து பாராளுமன்றத்தை நேரம் கொடுக்கப்படுவதில்லை அப்படின்ற மாதிரி திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா நேற்று வந்து சட்டமன்றத்துல வேல்முருகன் வந்து தன்னோட பேச நினைக்கும் போது அதுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது. அதே போல சிஎம் வந்து இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்பாவிட்ட சொல்லியிருக்காரு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
இல்ல, எங்க கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களே பல முறை சொல்லியிருக்காங்க. சகோதரி வானதியே என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க, எழுந்தாலே பேச விட மாட்டேன்றாங்க அப்படின்னு. ஆனா நீங்க பாத்தீங்கல்ல, பாராளுமன்றத்துல எப்படிலாம் பேசுனாங்க, அதாவது ஆங்கிலத்துல பேசுனாங்களாம், தமிழ்ல பேசுனது இல்லாம ஆங்கிலத்துல புலமையோடு பேசுனாங்க போட்டுக்கிறாங்க. தமிழ்ல பேச வாய்ப்பு இருந்தாலும் இதுதான் அவங்களோட தமிழ் பற்று. நீங்க தொலைக்காட்சியிலே பாருங்க, எவ்வளவு திமுக காரங்க இந்த ஒரு வாரத்துல பேசியிருக்காங்க. ஆனா அதே இது அவங்களோட கூட்டணி கட்சி தலைவர்களே இன்னைக்கு எதிர்த்து எங்களால பேச முடியல. ஏன் அண்ணன் திருமாவளவன் கொடியேற்ற முடியலன்னு சொல்றாரு, வேல்முருகன் என்னால பேச முடியலன்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் இவங்க கூட்டணியில உள்ளவங்க தானே, அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க.
அதே போல நெல்லையில வந்து ஒரு ஜாபர் அப்படின்னு ஒரு வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஆனா முதல்வர் நேற்று சட்டமன்றத்தில் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, கொலை குற்றங்கள் வந்து கம்மியா இருக்கு, ஆனா சமூக வலைதளங்களை பெரிதா நடக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
நான் இதுல முதல்வர்ல இருந்து மாறுபடுறேங்க. ஒரு காவல்துறை அதிகாரியா, பாதுகாப்பு அதிகாரியா இருந்தவர் செல்போன்ல பேசிட்டு கொலை செய்யப்படுகிறார் என்றால் அவ்வளவு சுலபமா அந்த கொலையை நீங்க எடுத்துக்கிறீங்களா? அவ்வளவு சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாதா? திடீர்னு நடந்த கொலையா இருந்தா பரவாயில்ல, சொல்லிட்டு அவர் கொலை செய்யப்படுகிறார் என்றால் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது நீங்க எப்படி பேச முடியும்? தப்பு முதல்வர் அவர்களை, முதல் சட்டத்தை சரியாக நீங்கள் வழி நடத்துங்கள் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு என்னோட ஒரு படம் காமிச்சாங்க.
எங்க சகோதரிகள் முதல்வர் படத்தை கொண்டு டாஸ்மாக்ல ஒட்டுறாங்க. அதுக்கு ஒரு சிம்பாலிக்கா எங்க தலைவர் சொன்னார், எல்லா அரசாங்க துறையிலையும் நீங்க ஒட்டிக்கிறீங்க, இப்ப இதுவும் அரசாங்க துறை தானே, ஒட்டுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. பெண்கள் பாதிக்கப்படுற ஒட்டுறாங்க. இன்னைக்கு கழிப்பறையில கொண்டு போய் பாரதிய ஜனதா கட்சி சில தலைவர்களோட படத்தை ஒட்டியிருக்காங்க. இது நான் என்ன சொல்றேன், கழிப்பறைக்கு போறதுனால யாரோட உடல் நலமும் கெடாது. ஆனால் நாங்கள் அதை பத்தி கவலைப்படல. டாஸ்மாக்கு போனா உடல் நலம் கெடும். அந்த புத்தி முதல்ல உங்களுக்கு இருக்கட்டும். நன்றி.
மேடம், அதே மாதிரி நீங்க இந்த விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களும் வந்து பாத்தீங்கன்னா மதுபான கடைகள் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த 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 மாதிரி ஒரு பொது இடங்கள்ல போயிட்டு பிரதமரோட படத்தை ஒட்டுறது வந்து எப்படி மேடம் ஏற்றுக்கொள்ள முடியும்?
இல்ல, நாங்க என்ன சொல்றோம், டாஸ்மாக்ல நீங்க எல்லா இடத்துலயும் படம் வைக்கிறது அது ஒரு போராட்டமா அறிவிச்சார் எங்க மாநில. பெண்கள் அதை செய்யறாங்க. பெரிய தலைவர்கள் யாரும் போல பெண்கள் அதோட எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. உங்க எதிர்ப்பை நீங்க எப்படி வேணாலும் தெரிவிங்க. ஆனா அதுக்குன்னு ரொம்ப கீழ்த்தரமா போய் அவங்கள கைது செய்யறது, ரிமாண்ட் பண்றது, இதெல்லாம் என்ன? போராட்டங்கள் பலவிதமா இருக்கும். ஏன் ஸ்டாலின் அண்ணன் போராடவே இல்லையா? எதுக்கு முன்னா எப்படியெல்லாம் போராடினீங்க? டாஸ்மாக்கு முன்னால கருப்பு டாஸ்மாக் இல்லைன்னு போடுறானே, இன்னைக்கு டாஸ்மாக தான் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. போராட்டத்துல ஒரு நாகரிகம் இருக்கட்டும் நாங்க சொல்றோம், அவ்வளவுதான்.
மேடம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பத்தி பேசினாலே போன ஆட்சியில நடக்கலையா அப்படி Comparison தான் இருக்கே தவிர அதுக்கான முறையான பதில் முதல்வர்கிட்ட வரல.
Comparison இருக்கே தவிர Control இல்லை. எதற்கெடுத்தாலும் கம்பேர் பண்ண இத்தனை கொலை அங்க, இத்தனை கொலை, ஒரு கொலை நடக்கக்கூடாதுன்னு ஒரு முதலமைச்சர் நினைக்கணும். ஆனா அப்ப 10 கொலை நடந்தது, இப்ப 8 கொலை தான் நடக்குதுன்னா என்ன அர்த்தம் இது? நிஜமாவே எனக்கு வருத்தமா இருக்கு. எதை எடுத்தாலும் உடனே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அது தங்கம் தென்னரசா இருக்கட்டும், துரைமுருகன் அண்ணனா இருக்கட்டும், எல்லாரும் உடனே போன ஆட்சியில இல்லையா, இந்த ஆட்சியில இல்லையா, போன ஆட்சியில. உங்க ஆட்சி நல்லா இருக்கணும்னு தானேங்க நாங்க மக்கள் வாக்களிச்சாங்க. அதுல கொலையை பத்தி இல்ல, அப்போ 10 கொலை நடந்து இப்ப 8 கொலை தான் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? 8 கொலை கூட நடக்கக்கூடாதுங்க. சட்டம் ஒழுங்கு முழுவதுமாக பாதுகாக்கப்பட வேண்டும். அதைத்தான் நாங்க சொல்றோம்.